இன்றைக்கு கிறிஸ்தவ மேடைகளிலே தேவைக்கும் அதிகமாக ஆண்டவரை பார்த்தேன், அவர் என்னோடு பேசினார், தங்களுக்கு இருக்கிற ஆவிக்குரிய அனுபவங்களை மிகைப்படுத்துவதினாலோ என்னவோ கிறிஸ்தவர்களுக்கு நடுவிலே பெரிய ஒரு பின்மாற்றம். அவர்கள் தேவைக்கும் அதிகமாய் அதை சொல்லும் பொழுது மற்றவர்களை விட தங்களை மேன்மையானவர்களாய் அவர்கள் காட்ட விரும்புகிறார்களா தெரியலை. ஆனால் கீழே இருந்து கேட்கிற தேவ பிள்ளைகள் சோர்ந்து போகிறார்கள். நாங்கள் ஏன், எங்களுக்கு ஏன் இந்த அனுபவங்கள் இல்லை என்று சோர்ந்து போகிறார்கள். ஆகவே இந்த காலை தியானத்தில் ஆண்டவர் நம்மோடு மிக தெளிவான வார்த்தையை கொண்டு பேச விரும்புகிறார். 1 பேதுருவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம், அந்த முதலாம் அதிகாரத்திலே 8வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவரை நீங்கள் காணாமல் இருந்தும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறீர்கள். இப்பொழுது அவரை தரிசியாமல் இருந்தும் அவரிடத்தில் விசுவாசம் வைத்து சொல்லி முடியாததும் மகிமையால் நிறைந்ததுமாயிருக்கிற சந்தோஷம் உள்ளவர்களாய் களிகூர்ந்து உங்கள் விசுவாசத்தின் பலனாகிய ஆத்தும ரட்சிப்பை அடைகிறீர்கள். பிரியமானவர்களே, வேதம்தான் நமக்கு எல்லா ஆவிக்குரிய காரியங்களுக்கும் பொதுவான ஒரு சட்ட நூல். பேதுரு அப்போஸ்தலன் சொல்லுகிறார், உலகமெங்கும் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கும் அவர் எழுதுகிறார், கிறிஸ்தவ வாழ்வென்பது தரிசித்து வாழ்வதல்ல, விசுவாசித்து வாழ்வது. நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம் என்று 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்தில் பவுல் அப்போஸ்தலன் கூட சொல்லியிருக்கிறார். ஆகவே பேதுரு அழகாய் சொல்லுகிற கிறிஸ்தவ வாழ்வை அவர் இங்கே விவரிக்கிறார். அவரை காணாமல் இருந்தும் அவரிடத்தில் விசுவாசம் வைத்திருக்கிறீர்கள். இப்பொழுது அவரை தரிசியாமல் இருந்தும் அவரிடத்தில் அன்பு வைத்திருக்கிறீர்கள். அதில் ஒரு பெரிய மகிழ்ச்சி அடைகிறீர்கள். சந்தோஷம் உள்ளவர்களாய் களிகூர்ந்து உங்கள் விசுவாசத்தின் பலனாகிய ஆத்தும ரட்சிப்பை அடைகிறீர்கள். விசுவாசித்து நடக்கிறவர்கள்தான் அந்த விசுவாசத்தின் பலன் ஆத்தும ரட்சிப்பு. சதா தரிசித்து நடக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் ஆத்துமாவை இழந்து விடுகிறார்கள்.
சதா தரிசித்து கொண்டே இருக்கிறேன், ஆண்டவரை நான் 24 மணி நேரமும் பார்த்து கொண்டே இருக்கிறேன், அவர் என்னோடு பேசிக்கொண்டே இருக்கிறார் என்று ஒரு ஆவிக்குரிய தலைவர் அல்லது ஆவிக்குரிய ஊழியர் யாரோ ஒருவர் சொன்னால் அது நம்பக்கூடிய காரியம் அல்ல. வேதத்தின்படி அது தவறு. ஒருவேளை அவர் எல்லா காரியத்துக்கும் தரிசித்துத்தான் நான் செய்கிறேன், ஆண்டவர் என் முன்னால் தோன்றுகிறார், அவற்றை கேட்டு கேட்டுத்தான் நான் எல்லாம் செய்கிறேன், அப்படி தரிசித்து கொண்டே இருக்கேன் என்று சொன்னால் அவருடைய ஆத்தும ரட்சிப்பை அவர் இழந்து விடுவார். அவருடைய வாழ்க்கையில் அந்தரங்க பாவங்கள் அதிகமாக இருக்கும். அநேக பரிசுத்தவான்களாய் அழைக்கப்பட்ட தேவ பிள்ளைகள் தங்களுடைய விசுவாச வாழ்வை வெற்றிகரமாய் துவக்கின ஏராளமான பேர் அந்த விசுவாச வாழ்வை இழந்து போய் தரிசனம் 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 சொப்பனம் என்று சதா அதை பார்த்துத்தான் ஆவிக்குரிய வாழ்வையே தீர்மானிக்கிற அநேக தேவ மனிதர்கள் ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போய்விட்டார்கள். காரணம், அவர்களுக்கு விசுவாசம் இல்லை. காணக்கூடாதவைகளின் நிச்சயம் விசுவாசம். அவரை காணாமல் இருந்து விசுவாசிக்கிற நீங்களும் நானும் பாக்கியவான்கள். காலை வேளையில மகிழ்ச்சியோடு தேவ சமூகத்தில் ஜெபிப்போம். அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, உம்மை காணாமல் இருந்தும் உம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாய், உம்மை தரிசியாமல் இருந்தும் உம்முடைய மகிழ்ச்சியாய் சந்தோஷமாய் நாங்கள் களி கூர்ந்து ஆண்டவர் எங்களோடு கூட இருக்கிறீர், ஏற்றுக்கொண்ட ஆண்டவர் எங்களோடு கூட இருக்கிறீர், எங்களை நடத்துகிறீர் என்கிற அந்த விசுவாச வாழ்வை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் இந்த விசுவாசத்தில் வளர்ந்து வரும் பொழுது உங்கள் விசுவாசத்தின் பலனாகிய ஆத்தும ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும். சிந்தனையில் கூட ஆத்தும அந்த சிந்தனையில் கூட நாங்கள் பரிசுத்தமாய் வாழ, நாங்கள் விசுவாசித்து நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். இந்த காலை தியானத்தில் ஆண்டவரே, நாங்கள் விசுவாசித்து வாழ ஆபிரகாம், ஈசாக், யாக்கோப், யோசேப்பை போன்று எங்கள் முற்பிதாக்கள் விசுவாசித்து வாழ்ந்தார்கள். நாங்களும் அப்படி விசுவாசித்து வாழ ஆத்தும ரட்சிப்பை கண்டுகொள்ள எங்களுக்கு உதவி செய்தருளும். ஆசீர்வதிங்கப்பா, காத்து கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.